Happy birthday to you. Happy birthday.
வணக்கம், Lalitha Tailors. இப்போ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்னென்னா ஒரு சுடிதார் ஈஸியான முறையில் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் மெத்தட் பார்க்க போகிறோம். ஸ்டிச்சிங் முறையே அத்தை அத்தை காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு கட்டிங் மட்டுமா காட்டுறேன். ரொம்ப ஈஸியான மாதிரி யார் வேணால் ஈஸியாக உடனே கற்றுக்கலாம், அந்தளவுக்கு பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எப்பவுமே சொல்கிறது தான், எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சுடிதார் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இது த்ரீ ஃபோர்த்து கை இது. அதனால் சிலுவைக்கான துணியை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துங்க. பதினஞ்சு இன்ச்சு லென்த்து அந்த பீஸை முதல்ல நீங்கள் அளந்து கட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. ஆஃப் ஸ்லீவ்ன்றப்ப நம்ம மடித்து போட்டு சைடில் இருக்கிற பீஸில் ஆஃப் ஸ்லீவ் ஏற்றலாம். ஆனால் த்ரீ ஃபோர்த்துன்றப்ப அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஏற்றணும் அந்த பிட்டை. அதேமாதிரி பாடி லூஸ் வந்து முப்பத்தாறு இன்ச்சு, அதில் நாலு இன்ச்சு நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்தா நாற்பது இன்ச்சு. அதில் பாதி வந்து இருபது, எக்ஸ்ட்ரா நாலு இன்ச்சு இருபத்தி நாலு இன்ச்சு வச்சு நம்ம அந்த பாடிக்கான பீஸையும் ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துங்க, பேக்கு ஃப்ரண்ட்டுன்ட்டு. முதல்ல நம்ம ஸ்லீவ் பீஸை தனியாக வச்சுடுவோம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணும்போது ரொம்ப கட்டிங் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்புறம் இந்த வீடியோ இந்த மெஷர்மெண்ட் வந்து டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்து செக் பண்ணி வச்சுங்க. இப்போ மொ மொத்த ஹைட்டு பார்த்தீங்கன்னா, உயரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்போதுங்க ஹைட்டு. ஆனால் இந்த பிட்டை போடும்போது ரெண்டு பிட்டும் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக போட்டு அந்த பகுதியெல்லாம் கீறி மடிச்சு கரெக்டாக விட்டுங்க. ஏன்னா ஒன்றோட ஒரு பீஸ் நவுந்துச்சுன்னா நமக்கு சரி வராது. அதனால் கரெக்டாக ரெண்டு பீஸும் ஒரே மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பாட்டத்துக்கு ஒன் இன்ச்சு மடிக்க விட்டு மார்க் பண்ணிங்க. இப்போ பாட்டம் மார்க் பண்ணியாச்சு நம்ம. அடுத்து டேப் எடுத்துங்க. டேப் எடுத்துட்டு ஹைட்டு முப்பத்தி ஒம்போதில் நம்ம என்ன பண்ணால் ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா கீழே நம்ம வச்சு மடிக்க விட்டாச்சு. முப்பத்தி ஆஃப் இன்ச்சு சேர்த்தா நாற்பது இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க.
இது நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது ஷோல்ட்ரு அளவு பதினாலு இன்ச்சு எடுத்துருக்கேன். அதில் பாதி வந்து ஏழு, ஏழில் ஒன் இன்ச்சு குறைச்சி ஆறு இன்ச்சு வச்சுங்க. எப்பவுமே ஷோல்டரை ரெண்டாக ரெண்டாக பங்கிட்டு அதில் ஒன் இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணிடணும். இது கழுத்து பகுதி ரெண்டரை இன்ச்சு வச்சுங்க. ஏன்னா அஞ்சரை இன்ச்சு அகலம் வச்சுங்க. இது கழுத்து இறக்கம் ஆறு இன்ச்சு வைங்க. ஏன்னா ரொம்ப இறக்கி அவங்க லோவாக போட மாட்டாங்க, அவங்களுக்கு ஆறு இன்ச்சு வச்சா போதும். அதே ரெண்டரை இலையை வச்சு மார்க் பண்ணிங்க. அதேமாதிரி ஷோல்டருக்கும் ஆறு இன்ச்சு வச்சு அதே ஆறு இன்ச்சு அதுக்கு நேராக வச்சு மார்க் பண்ணிங்க. இந்த மாதிரி நம்ம கட்டிங் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ஆமுல் இறக்கங்க. ஆமுல் இறக்கம் வந்து ஆறு இன்ச்சு வைங்க. முப்பத்தாறு இன்ச்சு பாடி லூஸு, முப்பத்தாறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு இறக்கி வச்சா கரெக்டாக இருக்கும். இது பாடி லூஸ் வந்து முப்பத்தி ஆறு, முப்பத்தாறில் கால் பங்கு வந்து ஒன்பது, ஒன்பதாக ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க, பத்து இன்ச்சு. இடுப்பு பகுதி வந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க. பத்துனா பதினொன்றரை, மேலே பாடி லூஸு பத்துனா கீழே பதினொன்றரை. பாருங்கள், பத்து, இது பதினொன்றரை. ஒன்றரை இன்ச்சு எப்பயுமே சைடு பகுதியில் வச்சுக்கணும். இது எப்படி நீங்கள் சென்ட்ரு பார்க்குறீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி சென்ட்ரு டேப் வச்சுங்க, அப்படியே மடித்து போடுங்க. இப்போ சென்ட்ரு சைடு ஷேப்புக்கான பகுதி வந்துடும் உங்களுக்கு. இது எப்படி வைக்கணும்னா பாடி லூஸ் பத்து வச்சுக்கிறீங்களா, இப்போ சைடு வந்து ஒன் இன்ச்சு குறைக்கணும், ஒம்பது இன்ச்சு தான் வைக்கணும். ஆனால் இவங்க கொஞ்சம் பாடியாக இருப்பாங்க, அதனால் இவங்களுக்கு ஒம்பதில் வைக்கலாம்.
பாருங்கள், பாடி லூஸு பத்துனா நம்ம இங்கே ஒம்பது தான் வைக்கணும். அப்போ ஷேப் வரும். இவங்க கொஞ்சம் தொப்பையாக இருக்கிறதால இவ்வளோ ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு வைக்கலாம். நல்லா செக் பண்ணிங்க. பத்து, ஒம்போதரை, பதினொன்றரை. இப்போ இதை அப்படியே மார்க் பண்ணி இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்பயுமே நம்ம வந்து ஒரு பத்து இன்ச்சு பாடி லூஸ்னால் சென்டர் பகுதியில் ஒன் இன்ச்சு குறைக்கணும், ஒம்பது இன்ச்சு. கீழ் சீட் பகுதியில் ஒன்றரை இன்ச்சு அரை இன்ச்சு சேர்த்து ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். கொஞ்சம் மீடியமான ஆளுங்களுக்கு ஒரு இன்ச்சு வச்சா போதும். மேலே பத்து இன்ச்சும் அதே பத் அதே பத்து வச்சா கூட போதும். பாடியானவங்களுக்கு மட்டும் ஒன்றரை இன்ச்சு கூட்டுங்க. பாருங்கள், ஆள் லீனாக இருக்கிறவங்களுக்கு மேலே பத்து இன்ச்சு, அதேமாதிரி கீழேயும் பத்து இன்ச்சு வச்சுங்க. சென்டரில் ஒம்பது இன்ச்சு வைக்கலாம். ஆனால் இவங்க கொஞ்சம் பாடியான ஆளுன்றதுக்காக மேலே பத்து, சென்ட்ரு ஒம்போதரை, கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு கூட்டியிருக்காங்க. நம்ம அவங்க உருவத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணோம். நீங்கள் ஒரு வாட்டி கட்டிங் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி உங்கள் சுடி நீங்கள் போடுறப்ப உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துடும். பாட்டம் இருபத்தி நாலு இன்ச்சு வைங்க. இருபத்தி நாலு இன்ச்சு பாதி பன்னெண்டு பன்னெண்டு வைங்க. நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி எடுக்கிறப்ப ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு மடிப்பீங்க. அதில் உங்களுக்கு பன்னெண்டு இன்ச்சு வரும். பன்னெண்டு ஒன் இன்ச்சு போயிடுச்சுன்னா பதினோரு இன்ச்சு, மொத்தம் இருபத்தி ரெண்டு இன்ச்சு டவுல் வரும் உங்களுக்கு. முதல்ல ஷேப் பண்ணி கட் பண்ணி எடுத்துங்க. அடுத்தது ஆமல் ஒன் இன்ச்சு ஷேப் எடுத்தால் போதும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒன் இன்ச்சு வச்சா போதுங்க. அந்த அளவு செக் பண்ணிங்க கரெக்டாக வருதான்ட்டு. ஓகே, பக்காவாக வருது. கழுத்துக்கு ஆஃப் இன்ச்சு வச்சு ஷேப் எடுத்தால் போதும். இல்லை கொஞ்சம் அகலமாக கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஷேப் எடுக்கணுங்க, அவ்வளோதாங்க. இவங்க ரவுண்டு கழுத்து தான் கேட்டிருக்காங்க, அதில் இதே போதும். இப்போ இது ஃப்ரண்ட்டு, இது கீழ் பீஸ் வந்து பேக்கு. இது ஏழு இன்ச்சு வைங்க. ஒன் இன்ச்சு இறக்கி வச்சா போதும். ஏன்னா இங்கே அவ்வளோ கழுத்து இறக்கமாக போட மாட்டாங்க. இறக்கமாக போடுறவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு வைக்கலாங்க. இன்னும் ஒன்றரை இன்ச்சு இறக்கலாம். ஃப்ரண்ட்டோட ஒன்றரை இன்ச்சு இறக்கலாம். சில பேர் ரெண்டு இன்ச்சுக்கே இறக்கலாம். மீடியமாக இருக்கிறவங்களுக்கு அதே அளவும் வச்சிடலாம், அதே ஆறு இன்ச்சும். இந்த மாதிரி தாங்க நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம எப்பயும் சுடிதார் கட் பண்ணணும். ஏதாவது புரியலனா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், டவுட் கேளுங்க, நான் உங்களுக்கு உடனே சொல்கிறேன். எஸ் ரீப்ளை பண்ணுறேன். கட் பண்ணும்போது ஃப்ரண்ட்டை பண்ணால் கட் பண்ணோம், பேக்கை கட் பண்ணக்கூடாது. இப்போ தாங்க பேக்கு நம்ம அந்த அளவு கட் பண்ணணும். இது ரவுண்டு கலந்துட்டு ஒன்றா கட் பண்ணிட்டு நம்ம கீழே அதுக்கு தேவையான கட் பண்ணிட்டோம். ஆனால் மாடல் மாறும்போது ஃப்ரண்ட்டு தனியாகவும் பேக்கு தனியாகவும் கட் பண்ணணும். அதுக்காகலாம் புல்லாக போட்டுங்க. இவ்வளோ தாங்க சுடிதார் கட்டிங்க. இப்போ இது ஸ்லீவ் பீஸ் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தீங்களா, அந்த பீஸுங்க எடுத்துங்க. இப்போ ஸ்லீவ் நாலாக மடித்து போட்டுங்க. இப்போ மடிக்கும்போது சமமாக போட்டுக்கணுங்க. ஏதாவது உள்ள பீஸ் சுருங்கிட்டாலும் நமக்கு சரியாக வராது. நல்லா கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் போட்டு பாருங்கள். அதே ஒன் இன்ச்சு தான் முகத்துக்கு ஒன் இன்ச்சு மார்க் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் ஆப்போசிட் பைப்பிங்கெல்லாம் நம்ம என்னமோ கொடுத்துக்கலாம் மேலே. இப்போ பதினஞ்சு இன்ச்சு கை நீட்டு பதினஞ்சு வச்சு ஹைட்டு மார்க் பண்ணிங்க. மூணு இன்ச்சு இறக்கம் பாருங்கள். பதினோரு இன்ச்சு அமல், பதினொன்றில் பாதி அஞ்சரை.
இது அஞ்சரை வச்சிட்டிங்க. இது த்ரீ ஃபோர்ஸ் இருந்தாலும் ஒன்றரை இன்ச்சு சேர்த்துங்க. நீங்கள் ஒன்றரை இன்ச்சு சேர்த்து ஏழு இன்ச்சாக வைங்க. ரெண்டு இன்ச்சு நீங்கள் பிடிக்க விட்டுங்க. எதுக்கு ரெண்டு இன்ச்சு வரும்னா ஃபினிஷ் பண்ணுறப்போ நம்ம ஒரே லெவலாக கட்டிங் பண்ணி எடுப்போம், அப்போ கரெக்டாக வரும். ஆனால் எக்ஸ்ட்ரா விட்டால் நல்லது தான், கம்மியாக விடக்கூடாது பீஸை. நம்ம இப்போயே கம்மியாக விட்டோமா அதுக்கப்புறம் லூஸ் டைட் பண்ணுறதுக்கு பிட்டு இருக்காது. அதனால் குறைஞ்சபட்சம் உள்ள உள்ளுக்கு துணி ஒன்றரை இன்ச்சாக விடணும். அந்த ஒன்றரை இன்ச்சு ஒன்றா நீங்கள் ஃபஸ்ட்டு கட்டிங் பண்ணுறப்ப ரெண்டு இன்ச்சு விட்டு எடுத்துங்க. ஸ்டிச் பண்ணுறப்ப சேவ் பண்ணிங்க. கீழ் பகுதியில் ஒரு இன்ச்சு விட்டால் போதுங்க. அவ்வளோ இதே மார்க் பண்ணி எடுத்துங்க. இது ஆம்பல் வந்து பாடி லூஸ் அளந்தீங்க இல்லைங்களா, அதே அளவு கரெக்டாக தான் செக் பண்ணிங்க. இப்போ நமக்கு கரெக்டாக வந்துச்சு. இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு கம்மியாகிடுச்சுன்னா கீழே கொஞ்சம் இறக்கி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் கட்டிங் பண்ண செக் பண்ணணும் இதை. சரி பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு புரியலனா வீடியோவை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி பாருங்கள், உங்களுக்கு புரியும். எப்பயுமே ப்ளவுஸ் இருக்கிற மாதிரி ஆஃப் இன்ச்சு கவர் தட்டு எடுத்துங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்ப்போம். பாருங்கள், ஆஃப் இன்ச்சு சென்ட்ரு பகுதியில் மார்க் பண்ணி மேலே மட்டும் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். அர்க்காத்து போட்டுங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு பகுதியில் வரணும்.